கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்று சின்ன தாவீதை தேவன் எப்படி தெரிந்தெடுத்தார் என்பதாக நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த தாவீதை தேவன் எப்படி தெரிந்தெடுத்து அவனை ராஜாவாக்கினார் என்பதை நாம் வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ளப் போகிறோம். எழுபத்தி எட்டாம் சங்கீதம் எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார், கறவல் ஆடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான் என்று வாசிக்கிறோம். இந்த தாவீதை தேவன் எங்கிருந்து தெரிந்தெடுத்தாராம்? ஆட்டு ஆட்டு தொழுவத்திலிருந்து தெரிந்தெடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆட்டு தொழுவத்திலிருந்து எடுத்து ஆடுகள் பின்னே அலைந்த அவனை இஸ்ரவேலின் மேல் மேய்ப்பனாக வைத்தார். அவன் பெரிய ராஜா ராஜாவாய் வரவில்லை. அவன் ஒரு ஆட்டு ஆடு மேய்க்கிற ஆட்டு மேய்ப்பனாயிருந்தான். ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறவனாயிருந்தான். நாம் உலக வழக்கின்படி ஒரு வார்த்தை சொல்ல கேட்டிருக்கிறோம். பள்ளிக்கூடம் சரியாக போகாமல் சோம்பேறியாக இருக்கிற பிள்ளைகளை அவங்க அம்மா அப்பாலாம் எப்படி திட்டுவாங்கன்னா, ஆடு மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லாதவன் என்பதாய் சொல்வார்கள். ஏனென்றால் ஆடு மாடு மேய்க்கிறது ஒரு கீழான ஒரு தொழில் என்பதாக அப்பொழுது உணரப்பட்டிருந்தது. ஒன்றிற்கும் அறிவில்லாதவன், ஒன்றிற்கும் உதவாதவன் செய்கிற வேலை என்று அதை அப்படி சொல்வார்கள். ஆனால் தாவீது ஆடுதான் மேய்த்து கொண்டிருந்தான். அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். ஆடுகளை மேய்த்த தாவீது ஜனங்களை மேய்க்கிறவனானான். அவனுடைய வாழ்க்கை தரத்தை தேவன் உயர்த்தி விட்டார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்தில் அன்னாள் தன் விண்ணப்பத்தில் சொல்கிற வசனங்களை நீங்கள் வாசிங்க. ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டிலே, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் என்பதாய் வாசிக்கிறோம். ஆடு மேய்த்து கொண்டிருந்ததான எளிமையான தாவீதை மகிமையுள்ள சிங்காசனத்தில் உட்கார செய்திருக்கிறார். அவனை ராஜாவாய் உயர்த்தி இருக்கிறார்.
அது எப்படி என்றால், கர்த்தரின் வார்த்தையை கேளாமல், கர்த்தரின் வார்த்தையை மதியாமல் தன் இஷ்டப்படி சவுல் அமலேக்கியரை கொள்ளையிட்டு சாபத்தீடான காரியம் செய்கிறான். இஸ்ரவேலின் மேல் முதல் ராஜாவாக இருந்த சவுல் கர்த்தருடைய வார்த்தை மதியாமல் சாபத்தீடான காரியத்தை செய்தபடியினாலே தேவன் சவுலின் ராஜ மகிமையை அவனிடத்திலிருந்து பறிக்கிறார், அவனை புறக்கணிக்கிறார். சவுலுக்கு பதிலாக தேவன் தாவீதை சிங்காசனத்தில் உட்கார வைக்க சித்தமாகிறார். ஆகையால் சாமுவேலிடம் அவர் தேவன் சொல்கிறார், ஈசாயின் குடும்பத்தில் நான் உனக்கு சொல்கிறவனை நீ அபிஷேகம் பண்ணு ராஜாவாக என்று சொல்லி அனுப்புகிறார். சாமுவேல் இப்பொழுது ஈசாயின் குடும்பத்தாரிடத்தில் வருகிறான். அங்கே வந்து ஈசாயிடம் சொல்லுகிறான், எல்லாரையும் வர சொல்லு, நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நான் யாரை அடையாளம் காண்ப காண்பிக்கிறேனோ நீ அவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். முதலிலே மூத்த மகன் எலியாவை வர வரவழைக்கிறான் தாவீதின் தகப்பன் ஈசாய். சாமுவேல் கூட நினைக்கிறார், இவன்தான் இவன்தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட போகிறான் என்று அவன் மனதில் நினைக்கிறான். உடனே ஆண்டவர் சொல்கிறார், அவன் முகத்தையும் அவனுடைய சரீர வளர்ச்சியை நீ பார்க்காதே. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான் என்று சொல்லி அவனை ரிஜெக்ட் பண்ணுகிறார். இப்படியாக அபினதாப் வருகிறான், சர்மா சம்மா வருகிறான். இப்படியாக அவனுடைய பிள்ளைகளான ஏழு பேரை அவன் சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணுகிறான். எல்லாரும் கடந்து போய்விட்டார்கள். ஆனால் யாரையுமே தேவன் அபிஷேகம் பண்ண உத்தரவு கொடுக்கவில்லை. அப்பொழுது சாமுவேல் கேட்கிறான், உன்னுடைய பிள்ளைகள் இவ்வளவு பேர் தானா என்று கேட்கிறான். அப்பொழுதுதான் ஈசாய் சொல்லுகிறான், இல்லை, ஒரு சிறு பையன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் அப்படி என்று சொல்லுகிறான். சாமுவேல் கேட்ட பிறகு அப்போ சாமுவேல் சொல்கிறார், அவனை முதலில் நீ வரவழை, அதற்கு பிறகுதான் நான் பந்தி இருப்பேன், அவன் வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் அப்படி என்று சொன்ன உடனே தாவீதை வனாந்தரத்திலிருந்து அழைத்து கொண்டு வருகிறார்கள்.
இந்த தாவீது எல்லாரிலும் சிறியவனாக இருந்தான். மற்ற பிள்ளைகள் எல்லாம் சாமுவேலுக்கு அடையாளம் காட்டின ஈசாய் தன் கடைசி மகன் இருப்பதை சாமுவேல் கேட்ட பிறகு சொல்லுகிறான். அவன் தாவீதை அவன் குடும்பத்தாரே ஒரு பொருட்டாக எண்ணவில்லை, அவனை மேன்மையாக எண்ணவில்லை. ஆனால் தேவன் அவனை மேன்மைப்படுத்த விரும்பினார். கறவலாடுகளின் பின்னே திரிந்த தாவீதை தேவன் சிங்காசனத்தில் உட்காரச் செய்தார். அவனை விட பெரியவர்கள், உடல் வளர்ச்சி உள்ளவர்கள், வலிமையானவர்களாக இருந்தார்கள். ஆனால் எளிமையான தாவீதை அவர் தெரிந்து கொண்டார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வசனம் சொல்கிறது. எளியவன் என்றைக்கு மறக்கப்படுவதில்லை என்பதாய் வசனத்தில் வாசிக்கிறோம். எளிமையானவர்களுக்கும் சிறுமையானவர்களுக்கும் உதவி செய்கிற தேவன் நம் தேவன். தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய நாம் எளியவர்களாக இருந்தபடியால் தான் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் கொஞ்ச பேராக இருந்தபடியினால் நம்மை தெரிந்து கொண்டார். தேவன் அழகை பார்ப்பவர் அல்ல. அடுப்பின் அடியிலே கரிக்கட்டைகளைப் போல கிடந்தவர்களாகிய நம்மை புறாச்சிறகுகளைப் போல மின்னச் செய்தார். பொன்னாய் மின்னச் செய்திருக்கிறார். தாவீது சிறுவனாய் இருந்தாலும் சாமுவேல் தீர்க்கதரிசியால் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலின் மேல் பொல்லாத ஆவி இறங்கினது. தாவீது சுரமண்டலத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்த பொல்லாத ஆவி சவுலை விட்டு நீங்கி நீங்கி சவுல் ஆறுதல் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். பொல்லாத ஆவியை துரத்தும் வல்லமை சிறியவனான தாவீதிடம் இருந்தது. ஏனென்றால் தேவ ஆவியானவர் அவன் மேல் இறங்கி இருந்தார். அவன் சுரமண்டலத்தை எடுத்த உடனே பொல்லாத ஆவி சவுலை விட்டு ஓடி போகிறது. ஏனென்றால் இளையவனான தாவீதிடம் தேவனுடைய ஆவி வல்லமையாய் இறங்கியிருந்தார். ஒரு சிறு சம்பவத்தை உனக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு ஊரில் ஒரு பையன், ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் ஒருவன் இருந்தானாம். அவன் காலையிலே தன்னுடைய ஆடுகளை மேய் மேய்க்கும்படியாய் வனாந்தரத்துக்கு ஓட்டி கொண்டு போவான். அப்படி போகும்போது ஊர் ஜனங்கள் எல்லாரும் அவனை பின்தொடர்ந்து செல்வார்களாம். இந்த பையன் வனாந்தரத்தில் போய் தன் ஆடுகளை ஒரு பக்கமாக மேய விட்டு விட்டு அங்கே ஒரு மேடான பகுதிக்கு செல்வானாம். அந்த வனாந்தரத்தில், அந்த காட்டிலே சென்று அந்த மேட்டு பகுதியிலே போய் உட்காருவானாம். உட்கார்ந்த உடனே அங்கே என் பின்னால் வந்து நின்றிருந்த ஜனங்கள் எல்லாம் அவன் முன்பாக கையை கட்டி கொண்டு நின்று அவருடைய வழக்குகளை, அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்லுவார்களாம். அப்படி சொல்லும்போது அந்த பையன் அவருடைய பிரச்சனைகளையும் அவருடைய வழக்குகளையும் சமோசிதமாக புத்தியா புத்திசாலித்தனமாக தீர்த்து வைப்பானாம். சாயங்காலம் வரை அந்த மேட்டில் இருந்து அவன் மக்களுக்கு எல்லாருக்கும் நியாயம் விசாரிப்பானாம், நியாயம் சொல்லுவானாம். அந்த மேட்டை விட்டு அவன் இறங்கி வந்த உடனே சாதாரண மனிதனாக, சாதாரண பையனாக அவன் வீட்டுக்கு போய்விடுவானான். இது ஏன் என்று தெரியவில்லை. அவன் அந்த மேட்டு பகுதியில் போய் உட்கார்ந்தால் மட்டும்தான் அவனுக்கு அந்த ஞானம் வரும். அப்போ எல்லாரும் சேர்ந்து அதை ஒரு நாள் அந்த மேட்டு பகுதியை தோண்டி பார்க்கும்போது அங்கே விக்ரமாதித்தன் என்ற ஒரு ராஜா, முதலில் பழைய காலத்தில் இருந்த ஒரு ராஜாவின் சிம்மாசனம் அதன் அடியிலே இருந்ததாம். அந்த ராஜா மிகுந்த ஞானம் உள்ள ராஜா. அவனுடைய சிங்காசனம் அதில் கீழே இருந்தபடினாலே அதன் மேலே இவன் உட்கார்ந்த உடனே அவனுக்கு ஞானம் வந்தது. இது வந்து உலகத்தாரின் கதை. இது எதற்கு சொல்கிறேன் என்றால், அவன் சிறியவனாக இருந்தாலும் அவன் இருந்த மேட்டின் பகுதியின் கீழே விக்ரமாதித்தனுடைய சிம்மாசனம் இருந்ததினாலே அதனுடைய வல்லமையினாலே அவன் சொன்னான் என்பதாக அங்கு சொல்லுகிறார்கள். தேவாதி தேவன் தாவீதை சிறியவனாய் இருந்தாலும் தேவ ஆவி அவனுக்குள் இறங்கின உடனே, தேவன் ஆவியாய் அவனிடத்தில் கிரியை செய்ய ஆரம்பித்த உடனே அவன் பொல்லாத ஆவிகளையும் துரத்துகிறவனாயிருந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பாவ உலகில் சிக்கியிருந்த ஒன்றுக்கும் உதவாத நம்மை அவர் இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து அவருடைய வல்லமையின் ஆவியை தந்திருக்கிறார். நாம் அவருக்கு உண்மையாக ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆட்டு மந்தையிலிருந்து தாவீதை தேர்ந்தெடுத்து பெரிய ராஜாவாக்கிய தேவன் நம்மையும் உலகத்தின் பின்னால் சென்று கொண்டிருந்த நம்மை வேறு பிரித்து அவரின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். அதற்கு அவன் நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இருதயத்தின் உண்மையாய் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பிரியமானவர்களே, தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறார்.